சொல்லாடி ஐயா ராஜா ஐயோ ஐயோ என்ன உன்தான் சிங்கம் சிங்கம் இல்ல அவுத்து விட்டா தொங்கம்

இருவருக்க ஒரே பெயரிலே வர வேண்டும் அப்பெயர் பட்ட பயராஜா இப்படிதான் என்னுடைய மகனுக்கு வைக்கின்றேன் என்னுடைய மகன் நூத்த மகனுக்கு மகனுக்கு திருமலை

இல்ல <laughs> இருக்கு <laughs>

கொசம் முடிக்கு யார் முடிக்கு கொசம் முடிக்கு பசும் முடிக்காம கொசம் முடியாம போற நீ தர சொன்னியே ஆமா அவங்க கிட்ட போய் கேட்டேன் அவ ஏன் இவ்வளவு டட்டி போடானோ அவனு மொத்தமா போடானே சி டட்டி டட்டி சொல்றே எட்டு டட்டி மயில் நஞ்சு புடிக்குது அவன் ஒரு டட்டி தான் வச்சு கிராம மாட்ட தண்ணி காட்டம் ஒரு அடி கூட தர வாங்கி கத்தியே ஓடையறேன்டா பிளாடி ஸ்டூப்பிட் பிளாடி நாய் சிசி উনি யாரா கொசம் முடி பசந்த நீ தெரியாது நான் வேளை சொன்னா அப்பதான் செய்வாங்க

நீ வா பாணே கொசமுடு அவன் கொசமுடு போனா நான் ஒடையார் கூடு போனா போயே ஆமாங்க என்ன பண்ணா ஒடையார் கூடு வேற வேற தான் எப்படியோ மேலாண்ட கொசமுடு கோண்ட அவன மாதிரி இரு கொசூர் ஒண்ணு மாதிரி கொஞ்சம் பல் பாரு டேய் தெரியுமா அவங்க செய்ற பாணிக்கு வாப்றே எப்படி தெரியுமா ஒடையார் செய்றார் அந்த பாணிக்கு வாப்றாரு பார் நல்லா பார் வாயா அப்படி குருவலா இருக்கும் கொசூர் செய்றார் அந்த பாணிக்கு வாப்

கோப்படி காரணடி தந்தீரனுக்கும் கூப்பிடுங்கே தாளாத்து பா

வீட்டுக்கு உரம் எப்படி இருக்கு உரம் தானே உரம் எடுத்துக்கு சுலமான வைக்குது கோயிலுக்கு போய் உரங்க ஊர்லாம் போடக்கூடாது முடிக்க ஊர்லாம் போடக்கூடாது சொல்ற மாதிரி உரம் எடுத்தனா அத்தோடு கோயிலுக்கு உரமே வியாது எப்படியா நெல் வைக்கிறாங்களே ட்ரம் அதுல தண்ணி நல்லா சல சலனு கொதிக்க வச்சு குழந்தை ரெண்டு காலையும் முட்டு தோழிச்சு எடுத்துதான் அப்படியே காலையில மஞ்ச தட வேண்டிதான்